நான் என்ன கேட்கறேன்னா, கவர்மெண்ட் பஸ்ஸே வாங்கிட்டு போட்டுனா ரைட்டு தானா?
நுழைவு கட்டணம் எங்களுக்கு இது நாங்க வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு டெண்டர் கொடுத்துங்குது.
ஆமாங்க, நீங்க அது நீ ஒகேனக்கல் போறியா, நீ அஞ்செட்டி போறியா எங்களுக்கு தெரியாது.
எப்படி? ஏன்னா அதுதான் சொல்லிட்டு போறாங்களே உங்களுக்கு.
தெரியாதுன்ற ஒகேனக்கல் ஏங்க போற முறை அதான் சொல்லிட்டு போறான்.
நான் ப்ரூவ் பண்ணி ஏங்க அப்படி போறது வந்து அங்க ஆள் வச்சு பாருங்க.
இங்க இருக்க சும்மா சாதாரண பேசாத.
நீங்க ஆள் வச்சு பாருண்ணா.
எந்த காவிரி உனக்கு போங்க, நீங்க டிக்கெட் வாங்கி போங்க.
ஆ? இல்ல இல்ல, எதுக்காக டிக்கெட் வாங்க நீங்களே சொல்லுங்கண்ணா பாக்கலாம்.
ஏங்க எங்களுக்கு வந்து நுழைவு வந்து கட்டணம் வந்து சுற்றுலா தலத்துக்கு போறீங்க.
ஆனா சுற்றுலா தலத்துக்கு நுழைவு கட்டணம் ஓகேண்ணா.
நீ போறியா போக எங்களுக்கு தெரியாது.
நான் வந்து என்ன பாருண்ணா, நானே வந்து கஸ்டமர் கூட்டு வந்தா நானே நிப்பாட்டி நாங்க வாங்கிட்டு போறோம். கேட்டு பாருங்க, உங்க ஆளுங்க எல்லாம் கேட்டு பாருங்க.
ரைட்டுங்க, நான் என்ன சொல்றேன், அங்க பாருங்க, நீ பாருங்க, சொல்றேன் கேளுங்க.
அவங்க அது இல்லாம 100 ரூபா வாங்கி தர மாட்டேன் லோக்கல் வண்டின்னு சொல்லிட்டு 200 ரூபா வாங்கி தந்துட்டு போவேன் நானே.
வண்டி உணுதா யாருது?
யாரு? என்னுடைய வண்டி, என்னோட வண்டி, என்னோட வண்டின்றதால தான் சொல்றேன் நானு.
டிக்கெட் வேணும் போங்க, டிக்கெட் வேணும் போங்கன்ற.
அது எதுக்குன்னு கேட்கறேன் நானு.
சரி விடுங்க, நிறுத்துங்க.
அண்ணா நுழைவு கட்டணம்னா என்ட்ரன்ஸ்
வாங்க, இப்போ வாங்க, நீங்க எங்க
எப்படிண்ணா?
கேட் பாஸ் நுழைவு கட்டணம்.
பேச விடுங்க.
நாங்க நீங்க நுழையிறதுக்கு மட்டும் எங்களுக்கு கட்டணம் 100 ரூபாய் வண்டிக்கு.
ஆனா நான் என்ன கேட்கறேன் நல்லா புரிஞ்சுக்கண்ணா. ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சு. இல்ல இல்ல, நான் ரைட் தானா?
நாங்க புரியாதாங்க உட்காந்துக்கிறீங்களா?
இப்ப நான் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்துக்கு போறதா இருந்துச்சுன்னா கஸ்டமரை நான் வந்துட்டு கூட்டு போறதா இருந்தா நானே 200 ரூபா வாங்கி கொடுத்துட்டு போறேன்னா.
எங்களுக்கு புரியாதாங்க உட்காந்துக்கிறீங்க.
200 எங்களுக்கு தேவையில்ல.
இல்ல இல்ல, 200 ரூபா நானே வாங்கி கொடுத்துட்டு போறேன்,
நீங்க 200 ரூபாய் நீங்க அதெல்லாம் நீங்க வந்து அதெல்லாம் வேணாம்.
நான் தான் 100 ரூபாய் டிக்கெட்
புரியுதா?
ஒரு வண்டிக்கு 100
வாங்கி
இப்ப
ரூபா டிக்கெட்டு, 100 ரூபா மட்டும்தான் நீங்க
போங்கன்னா
ஆனா நான் ஒகேனக்கல் போறதா இருந்துச்சுன்னா நான் கொடுத்துட்டு போறேன்னா உங்களுக்கு.
கொடுத்துட்டு போங்க, அவ்வளவுதான். நாங்க அதிகம் கேட்கல
ஒகேனக்கல் போறதா இருந்துச்சுன்னா நான் கொடுத்துட்டு போறேன் உங்களுக்கு. நான் போறது வந்துட்டு அஞ்செட்டி நான் டெத்துக்கு போயிட்டு இருக்கேன். நான் எதுக்குலாம் கொடுக்கணும் காசு?
எதுக்கோ போய்க்கங்க.
அண்ணா எல்லாருமே வந்து நுழைவு கட்டணம் வசூல் பண்றாங்க,
ஆனா நீங்களே புரிஞ்சுக்கங்கண்ணா கொஞ்சம்.
லோக்கல் வண்டி தாங்க.
அவ்வளவுதான். நாங்க வந்து
எங்க
ஆனா நுழைவு
டெண்டர் எடுத்திருக்கோம்.
வண்டி கவர்மெண்ட் பஸ்க்கே நாங்க டிக்கெட் வாங்கி தான்
கட்டணம் எதுக்காக நான் நுழைவு கட்டணும்?
பிடிஓ
கிடப்போங்க.
எதுக்கு நுழைவு கட்டணும் சொல்லுங்க?
இல்ல பிடிஓ ஆபீஸ்ல டெண்டர்
எது?
கவர்மெண்ட் தான் எங்களுக்கு டெண்டர் கொடுத்துங்கிறோம்.
விட்டுருக்காங்க கவர்மெண்ட் டுபாகர் கவர்மெண்ட்டுங்க.
ஆனா ரைட், நான் பிடி ஆபீஸ் உங்களுக்கு வந்துட்டு இப்ப அஞ்செட்டி என்ன அஞ்செட்டி போறதா இருந்துச்சுன்னா நீங்க இது வாங்க சொல்லு.
நான் அஞ்செட்டி இருந்தா விட்டுருவேன்.
அதான்
அஞ்செட்டி மாதிரி அஞ்செட்டி வண்டியா இருந்தா விட்டுருவோங்க.
புரியல எனக்கு.
அண்ணா இல்லண்ணா, அது ஏன்னா ஒண்ணு
அஞ்செட்டி வண்டியா இருந்தா லோக்கல் வண்டி அஞ்செட்டி இருந்தா விட்டுருவோங்க.
ஆனா அஞ்செட்டி வண்டினா எப்படின்னா விடுவேன் நீ?
ஆனா இங்கிருந்து பாரு வண்டி விட மாட்டேங்க.
இல்ல இல்ல, நான் ரோட் டேக்ஸ் கட்டுறேன், நான் கரெக்டா பண்ணின்னு வரேன்.
ஏய் போங்க சும்மா, முடியாதுங்க.
எப்படி போங்க சும்மா?
விடுண்ணா, நீங்க பொறுமையா பேசுங்க.
நீ என்ன பேசாத விட்டுருங்க.
இல்ல நான் எப்படின்னா நீங்க பண்றீங்க?
சரி விடுங்க, விட்டுருங்க, போங்க.
இருங்க உங்களுக்கு.